இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம ரொம்ப அருமையான கதையை பார்க்க போறோம். இந்த கதை கேட்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். விபத்தில் பலத்த காயமடைந்த ஒருவர் மிகவும் மோசமான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மருத்துவமனையின் உரிமையாளரான அந்த மருத்துவர் நோயாளியை பார்த்தவுடன் அவர் உடனடியாக ஐசியூவில் விசாரிக்க சென்றார். 2-3 மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பிறகு மருத்துவர் வெளியே வந்து, இவருக்கு இங்கு எந்த விதமான சிரமமோ அசௌகரியமோ ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள், மேலும் அந்த நபரின் சிகிச்சை மற்றும் மருந்துகளுக்கு பணம் எடுக்க வேண்டாம் என்று தனது ஊழியர்களிடம் கூறி சென்றார். நோயாளி சுமார் 15-20 நாட்கள் மருத்துவமனையில் இருந்தார். அவர் நன்றாக குணமடைந்து மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட இருந்த போது அந்த மருத்துவமனையின் உரிமையாளரான மருத்துவர் அவரது இறுதி அறிக்கையை பரிசீலனைக்கு பெற்றார். அதனுடன் அந்த நோயாளிக்கு சுமார் 6 லட்சம் ரூபாய் ரசீது வழங்கப்பட்டது. டாக்டர் அவருடைய அக்கவுண்ட் மேனேஜரை அழைத்து, இவரிடம் ஒரு பைசா கூட வாங்க வேண்டாம், அந்த நோயாளியை என் அறைக்கு அழைத்து வாருங்கள் என்றார். நோயாளி சக்கர நாற்காலியில் மருத்துவர் அறைக்கு அழைத்து வரப்பட்டார். மருத்துவர் நோயாளியிடம், தம்பி, என்னை அடையாளம் தெரிகிறதா என்று கேட்டார். நோயாளி கூறினார், நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன், ஆனால் எங்கே என்று ஞாபகமில்லை என்று கூறினார். டாக்டர் சொன்னார், 4 வருஷத்துக்கு முன்னாடி சூரியன் மறையும் சமயத்தில் ஊருக்கு அப்பால் அந்த காட்டில் ஒரு காரை சரி பண்ணுனீங்க, இப்போது ஞாபகம் வருகிறதா என்று கூறினார். ஆமா சார், நல்லா ஞாபகம் இருக்கு சார் என்றார் அந்த நோயாளி. அன்றைய தினம் நான் எனது குடும்பத்துடன் சுற்றுலா சென்று கொண்டிருந்த போது கார் பழுதாகிவிட்டது. சுற்றிலும் வெறிச்சோடிய காடுதான் இருந்தது. குடும்பத்தில் அனைவரின் முகத்திலும் கவலையும் பயமும் படர்ந்திருந்தது. நாங்கள் அனைவரும் ஏதாவது உதவி செய்ய கடவுளிடம் பிரார்த்தனை செய்தோம். சிறிது நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. நீங்கள் பைக்கில் வந்தீர்கள். பைக்கை நிறுத்திவிட்டு எங்கள் பிரச்சனைக்கு காரணம் கேட்டீர்கள். பிறகு காரின் பேனட்டை திறந்து சரிபார்த்தீர்கள். சில நிமிடங்களில் கார் ஓடத் தொடங்கியது. நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வீடு வந்து சேர்ந்தோம். அந்த வனாந்தர காட்டில் இரவை கழிக்க வேண்டும் என்ற எண்ணமே எங்களுக்கு குமுறலை ஏற்படுத்தியதால் உங்களை எல்லாம் வல்ல இறைவன் எங்களிடம் அனுப்பியது போல் உணர்ந்தோம். நீங்கள் ஒரு கேரேஜ் நடத்துகிறீர்கள் என்று சொன்னீர்கள். அத்தகைய கடினமான சூழ்நிலையில் உங்கள் உதவிக்கு விலை இல்லை, அது விலை மதிப்பற்றது. ஆனாலும் நான் உங்களிடம் எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டேன். அந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிய கைகளுடன் பேசிய வார்த்தைகள் என்ன தெரியுமா?
எனது விதியும் கொள்கையும் என்னவெனில், பிரச்சனையில் இருப்பவரின் உதவிக்காக நான் எதையும் திரும்ப பெறுவதில்லை. நான் இப்பொழுது செய்த வேலைக்கான கணக்கை என் கடவுள் எழுதி வைத்திருப்பார் என்றீர்கள். அந்த வார்த்தைகள் என் வாழ்க்கைக்கு உத்வேகம் அளித்தது. பெயரளவில் வருமானம் உள்ள ஒருவரால் இவ்வளவு உயர்ந்த எண்ணங்களும் மதிப்புகளும் இருக்க முடியும் என்றால் அவற்றை நாமும் பின்பற்றினால் என்ன என்று அன்று நினைத்தேன். அன்றிலிருந்து இன்று வரை அதை கடைபிடித்து வருகிறேன். 4 வருடங்கள் ஆகியும் எனக்கு எந்த குறையும் இல்லை. உண்மையில் நான் முன்பை விட அதிகமாகவே சம்பாதிக்கின்றேன். இன்று இந்த மருத்துவமனை என்னுடையது. நீங்கள் இங்கே என் விருந்தாளி. உங்கள் சொந்த விதியின்படி என்னால் உங்களிடமிருந்து எந்த தொகையும் வாங்க முடியாது. நீங்கள் இப்போது சந்தோஷமாக வீட்டிற்கு செல்லுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் தயங்காமல் என்னிடம் வரலாம். மருத்துவர் கூறிவிட்டு கேபினை விட்டு வெளியே சென்றார். அந்த நபர் அறையில் வைக்கப்பட்டிருந்த இறைவனின் படத்தை பார்த்ததும் அவர் கைகள் தானாகவே வணங்கியது. அவன் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவனது இதயம் அளவற்ற ஆனந்தத்தால் நிறைந்தது. நாம் செய்யும் செயல்கள் நமக்கே திரும்பி வருகின்றன, அதுவும் ஆர்வத்துடன். அனைத்து பாவ புண்ணிய கணக்குகளும் சரியாக நிர்ணயம் செய்யப்படுகிறது. நண்பர்களே, இது போல நீங்களும் யாருக்காவது உதவி செஞ்சிருக்கீங்களா? அந்த உதவி உங்களுக்கு தேவையான போது உங்களுக்கு திரும்பி கிடைச்சிருக்கா? அப்படி கிடைக்கலன்னா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதை கடவுள் எழுதி வச்சிருக்காரு. கண்டிப்பா அந்த உதவி வேற யார் மூலமாவது உங்களை வந்து சேரும். நல்லது செய்யறவங்களுக்கு எப்பவுமே நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.